அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை பொறுமையுடன் கேட்டு பாருங்கள் அவன் நோக்கிடுவதில்லை இறைவனிடம் இயந்திரங்கள் அவள் இல்லை என்று சொல்லுவதில்லை இல்லை என்று சொல்லுவன் சொல்லை பற்றிய முற கேட்கின்ற அவன் இல்லை என்று சொல் சொல்வதில்லையே ஆசையோடு கேட்பவருக்கு அள்ளி தருபவன் அந்த துப்பம் துயரங்களை கிள்ளி எறிம்தோடு யாவரையும் பார்க்கின்றவனு மாதர்களே அயராவீர்கள் பேரரு நம்பி அல்லல் படும் மாதர்களே அயராவீர்கள் பேரருளை நம்பி ந அவனிடத்தில் குறையன் என்றும் சொல்லிக் காட்டுங்கள் அருள் நோக்கு தருகவென்று அழுது கேளுங்கள் கையே அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை கேடாத குடியிருப்பவன் தேடாத மனிதருக்கு குணமளிப்பவன் நெஞ்சங்களில் குடி மனிதர்களுக்கும் உணவளிப்பவன் வாழ வளர்வதற்கு வழிவகுப்பவன் வாஞ்சையோடு யாவருக்கும் துணை வைப்பவன் அதை ஒழுங்கும் கடல் அழைத்து அழகு பார்ப்பவன் மீதும் மீது மீது ஆட்சி செய்பவன் அதை ஒழுக்கும் கடல் அழகு செய்பவன் தலைவனுக்கு கேட்பவருக்கு தந்து மகிழ்வன் தரணியும் நிறைந்திருக்கும் மகாபக்தவன் இறைவனிடம் கையேந்தங்கள்